வீரம் விவேகம் கொண்ட மேசராசி நண்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகிறது. ஏழரை சனியை நினச்சிட்டு பயத்தோடு மேசராசிக்காரங்க இருப்பீங்க. ஆனால் மேசராசிக்காரங்க பயத்தை எதிர்கொள்ளக்கூடியவங்க. பயமே உங்களை பார்த்து பயப்படும். மேசராசிக்காரங்க என்ன யோசிக்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்கன்னு மற்றவங்களால் வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் ஒருத்த முகத்தை வச்சு அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் மேசராசிக்காரங்களை அந்த மாதிரி கண்டுபிடிக்கவே முடியாது. ஏழரை சனி ஆரம்பிக்குது, மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும், சங்கடத்தை உண்டாக்கும், ஏழரை சனி மிகப்பெரிய சிரமத்தை கொடுக்கும் அப்படின்னு உங்களுக்கு சில பயத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் நிறைய பேர் சொல்லுவாங்க. நீங்கள் பயப்படவே வேண்டாம். சூரிய பகவான் மேசராசியில் உச்சம் பெற்று இருக்கிறார். இதனால் சனிக்கு அங்கே பவரே கிடையாது, சக்தியும் கிடையாது. சக்தி இழந்து தான் அங்கே காணப்படுவார். சனியால் உங்களை தொடவே முடியாது. கடந்த ஆண்டுக்கு முன்னாடி சனியை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை தான் உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துருப்பாரு. அதற்கேற்ற உங்களுக்கு பலன்களையும் கொடுத்துருப்பார். கடந்த காலகட்டங்களில் ஏழரை சனி வருதுன்னா சனி பகவானுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இருந்தால் போதும், உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை சனி பகவான் உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பார். மேசராசிக்காரங்க ஏழரை சனியால் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்துமே வராது. முதலில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நீங்கள் செய்த கர்மாவிற்கேற்ற தண்டனை தான் ஃபஸ்ட்டு கொடுப்பார். அதன் பிறகு உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே கடந்த காலகட்டங்களை இழந்தீங்களோ இது எல்லாமே மீண்டும் உங்களுக்கு சனி பகவான் பெற்று தந்துடுவார். மேசராசிக்காரங்க உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுகிற ஆள் கிடையாது. அவங்க மனசு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதை பார்த்து பழகக்கூடியவங்க. மேசராசிக்கு நெருங்கிய நண்பர்கள்னு பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் உங்களுக்கு நண்பர்களே இருப்பாங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையான அன்பை மட்டும்தான் நீங்கள் தேடுவீங்க, உண்மையான உறவை மட்டும்தான் நீங்கள் கூட வச்சுக்குவீங்க. மேசராசிக்காரங்க என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. தன்னுடைய உயர்வுக்கு தன்னோட உழைப்பு மட்டும்தான் காரணமாக இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க. உங்களை ஒருத்தன் ஜெயிக்கணும்னா அவன் பல வருஷம் போராடணும், அப்பவும் உங்களை அவன் ஜெயிக்கவே முடியாது. உங்களுக்கு போர்க்கடவுளான முருகப்பெருமானுடைய அருள் இருக்கிறதுனால உங்களை தோக்கடிக்கணும்னா அவன் மறுபிறவி எடுத்து வந்தாலுமே உங்களை ஜெயிக்கவே முடியாது. 5 கிரகங்களுடைய சேர்க்கை வரக்கூடிய இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த மாதத்தில் உங்களுக்கு புகழையும் செல்வத்தையும் பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் எண்ணிய காரியத்தையும் அனைத்துமே சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. பண வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். மேசராசிக்காரங்க தொழில் செய்யக்கூடிய வியாபாரத்தில் திறமையை, தனித்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இது அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக வந்து இழுபறியாக இருந்த ஆர்டர்கள் எல்லாமே உங்களுக்கு தொழில் விஷயத்தில் விரைவில் வந்து சேரும். பழைய பாக்கி எல்லாமே விரைவில் உங்களுக்கு வசூலாகும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு உண்டாகும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட பழக்க வழக்கத்தை கொஞ்சம் கவனமாக கடைபிடிங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேசராசிக்காரங்க பார்க்குறதுக்கு கோபக்காரங்களாகவும் முரட்டுத்தனமான ஆட்களாகவும் வெளியே தெரிஞ்சாலும் மனதளவில் வந்து ரொம்ப குழந்தைங்க மாதிரி. மரியாதை கொடுத்துக்கிறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. இல்லாதவங்களோ இருக்கிறவங்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லாரையுமே சமமாக மதிக்கக்கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க.
மேசராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபர்கள் தான் பெரும்பாலும் மேசராசிக்காரங்க இருக்காங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பாங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது அதிக அளவில் வந்து மனவேதனை அடைஞ்சிருப்பாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு நீங்கள் மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடிய நபர்கள் தான் வந்து மேசராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்காக வந்து தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் மேசராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள்லேருந்து உங்கள் தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. இந்த மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களோட சேர்க்கை இருக்குது. அது மட்டும் கிடையாது, சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் எத்தனையோ கஷ்ட துன்பங்கள் எல்லாமே அனுபவிச்சிருப்பீங்க. அந்த எல்லாத்தையும் அப்போ கடந்த நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே மறந்துடுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை மட்டும் நீ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதம் மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மீனத்தில் 6 மாதம் அங்கே இருந்துட்டு பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கே வர இந்த 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய 12 ராசிக்குமே மிகவும் அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. எல்லாருமே சனி பகவானை கண்டு பயந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம வாழ்க்கையே முடிஞ்சது, நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்காது அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் நீங்கள் காதிலேயே போட்டுக்க வேணாம். உங்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மேசராசிக்கு மிகுந்த ராஜயோகமாக உங்களுக்கு காணப்படக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு அது மட்டும் கிடையாது, குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இவரும் ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். குருவுடைய பார்வை டைரெக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி அலையிற மேசராசி நேயர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை இவரே உங்களுக்கு பெற்று தருவார். கோர்ட்டு கேஸ்னு அலையிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை வரக்கூடிய நாட்களில் நிவர்த்தியாகும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானுடைய பார்வை நேரடியாக இருக்குது. இதனால் வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்களுக்கு வாழ்க்கையிலையும் சரி தொழிலையும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனிமேல் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது உங்களுக்கு இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு, நீங்களும் ஒரு கம்பெனியில் ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ எதுவுமே கிடைச்சிருக்காது. உங்களை யாருமே பெருசாக கண்டுக்கவும் மாட்டாங்க, மதிக்கவும் மாட்டாங்க. நீங்களும் இந்த கம்பெனிக்காக வந்து இரவு பகல் பார்க்காம வந்து உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சிட்டு ஒர்க் பண்ணுவீங்க. ஆனால் உங்களை வந்து எல்லாருமே வந்து பெருசாக கண்டுக்கவே மாட்டாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு மரியாதை வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு, பரப்பி பொறுப்புகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. அதற்கேற்ற உதவிகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்குவது மட்டுமல்லாமல் தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். மேசராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கிறான்னா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவனுக்கு என்னப்பா சுக்கத்தில் உச்சத்தில் இருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சுக்கிரன் நீங்கள் என்னதான் ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் நிறையவே கஷ்டத்தை வந்து சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக வந்து பணத்தில் நிறைய நெருக்கடி எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய பணப்பிரச்சனை, உங்களுடைய சிக்கல்கள் அனைத்துமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களிலிருந்து அப்படியே படிப்படியாக குறைஞ்சு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்தீங்களோ அதையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு நடக்க போகுது. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க. எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் மேசராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே இருக்கும், நிம்மதியாக தூக்கம் வரும். உங்கள் கையில் பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு 100 ரூபா இருக்குது அப்படின்னா அதை உடனே எடுத்து நீங்கள் எதையுமே ஒரு செகண்ட் கூட யோசிக்க மாட்டீங்க, மற்றவங்களுக்காக ஹெல்ப் பண்ணிடுவீங்க. நீங்கள் மற்றவங்க ஹெல்ப் பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் என்ன பிரச்சனைனா உங்கள் கையில் பணம் வந்து நிலையாக நிற்க மாட்டேங்குது. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னா அது வந்து மேசராசிக்காரங்க தான். பணத்தை முடிஞ்ச அளவுக்கு சேமித்து பழகுங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே நீங்கிரும். மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. இதனால் உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் நல்லது எல்லாமே நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால் மேசராசிக்கு வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட மலையில தான் நனைய போகிறீங்க. வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க விரைவில் உங்களுடைய கடனை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை தேடியும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இது கடந்த 2-3 வருடமாகவே வந்து மேசராசியின் குடும்பத்தில் எந்த ஒரு நல்லதுமே நடந்திருக்காது, எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே வந்து ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்கள் வீடுகளில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கேற்ற உதவிகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எந்த வேலை எங்கே செஞ்சாலும் நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் சேமிப்பு உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை, தடிமாற்றம், மறை எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது.
இனி வரக்கூடிய நாட்களில் மேசராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்க போது முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே ரகசியமாக வச்சுக்கோங்க, யாரிடமே சொல்லாதீங்க. அது என்னதான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் மீது எல்லாமே பொறாமை கொள்ளக்கூடிய நபர்களாக கூட இருக்கிறவங்க எல்லாமே இருக்கிறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அது தொழில் விஷயமாக இருக்கட்டும், பண விஷயமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் வெளிநபர்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்கிட்ட மட்டுமே எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமணமாகாத மேசராசி நேயர்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். மேசராசியில் பிறந்த ஆண்களுக்கு வயது பார்த்தீங்கன்னா 33, 35, 38 வயது தாண்டி நிறைய ஆண்கள் இருக்காங்க. ஆனால் திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டமாகவே பார்க்கப்படுறாங்க. ஏன்னா பெண் வீட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிமாண்ட் பண்ணுறதுனால ஆண்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாகவே இருக்குது. விரைவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல வரன் நிச்சயமாக உங்களை தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த மேசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து இரண்டாவது மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலே இருப்பீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் ஒரு துணை இல்லாமல் யாருனாலுமே சர்வே பண்ண முடியாது. அது என்னதான் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே மறுவாழ்க்கை உங்களுக்கு விரைவில் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு விரைவில் சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு சனி பகவான் நல்ல நல்ல அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே தருவார். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே பலிக்க போகுது. உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சியால் உங்களுக்கு அனைத்துமே நிவர்த்தியாகி பெண்கள்கிட்ட உடல் சார்ந்த பிரச்சனை நிறைய இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் ரொம்ப வந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. இன்னொரு 6-7 மாதங்களுக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் விரைவில் உண்டாகும்.